பல்வினை போம், அன்னை வயிற்றினில் பிறந்த தொல்லை போம்.
ஆமா.
புகாதுயரம்போம் நல்ல குணம் மாமருணை.
ஆமோ.
மாமருணை கோபுரத்தினுள் வீற்றிருக்கும் கணபதி வருவார், நமக்கு ஒரு நாளும் குறைவில்லை.
வாக்குண்டாம்
வாக்குண்டாம் நல்ல மனதுண்டாம் வாழ்மலராய் நோக்குண்டாம்.
ஆமா.
மேனி நொடுங்காது பூக்கொண்டது பால் திருமேனே.
ஆமா.
தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்பார் தமக்கே. வற்றாத பொய்கையும் வளநாடு கண்டு மலை மேல் வாழும் திருமலை குமரா. உற்றார் பெற்றார் எனக்கு ஒரு பெயர் இல்லை, உமையாள் தனக்கு திருமகனே. முத்தாடை தந்து முருகேஷாய் முன்னே விஸ்தாரமான மயில் மேலே அமர்ந்து வருவாய் இதுவேளை வடிவேலவா எங்கள் முன்னே. வெள்ளை களையுடுத்து வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில விற்றிருப்பாள்.
ஆமா.
வெள்ளை அரியாசனத்திலே அரசரோடு எங்களை
ஆமாம் ஐயா.
சரியாசனத்தில் வைத்த தாயே.
ஹரி ஹரி ராமா என்பேன்,
ராமா என்பேன்,
அயோத்தி வாழும் ராமா என்பேன்,
ராமா என்பேன்,
தினசரி ராமா என்பேன், தசரத ராமா என்பேன்,
ஆமா
நெஞ்சிலையும் ராமா என்பேன்,
ராமா என்பேன்,
நினைவிலையும் ராமா என்பேன்,
ராமா என்பேன்.
மனதினில வல்வினை பீடைகள் வாரபோது
ஆமா ஐயா.
உள்ளத்திலே ராமா என்று உன் பாதம் போற்றுவோமே. சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா
சரவணா ஓ சரவணா ஓ சரவணா
ஓம் சரவணா சரவண
சரவணா ஓ
சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா.
ஓம் சரவணா
ஆ
ஏ சரவணா சண்முகா சங்கரன்
மூவா சங்கரன் மைந்தனே.
சரவணா சண்முக சங்கரன் மைந்தனே.
சரவணா சண்முகா சங்கரன் மைந்தனே,
ஏ சரவணா சண்முகா சங்கரன் மைந்தனே.
சச்சுதானந்தனே சர்க்குருநாதனே,
ஏ சர்ச்சுதானந்தனே சர்க்குருநாதனே.
சச்சுதானந்தனே சர்க்குருநாதனே,
ஏ சர்ச்சுதானந்தனே சர்க்குருநாதனே.
மால்மருகனை மலை வாசனே ஓங்கார, மால்மருகனை மலை வாசனே ஓங்கார ரூபனே,
ஓங்கார ரூபனே மலைவாசனை ஓங்கார ரூபனே.
சரவணா ஓம் சரவணா ஓம்
ஓம் சரவணா ஓம் சரவணா.
சரவணா ஓம் சரவணா
சரவணா ஓம் சரவணா
ஆ ஓம் சரவணா ஓம் சரவண.
ஓம் சரவணா.
ஆ
பழனி மலை வேலனே பால குருநாதனே,
ஏ பழனி மலை வேலனே பால குருநாதனே.
வேலனே பால குருநாதனே.
பழனி மலை வேலனே பால குருநாதனே,
பழனி மலை வேலனே பால குருநாதனே.
பால குரு
பாலசுப்பரமணியனே பார்வதியால் பாலனே,
பாலசுப்பிரமணியனே பார்வதியா பாலனே.
பாலசுப்பரமணியனே பார்வதியால் பாலனே.
பாலசுப்பிரமணியனே பார்வதியாய் பாலனே.
பாலசுப்பிரமணியனே பார்வதியா பாலனே
மால்மருகனை மலை வாசனே ஓங்கார மால்மருகனை மலை வாசனே ஓங்கார ரூபனே.
ஓங்கார ரூபனே ஓங்கார ரூபனே சரவணா
சரவணா ஓ சரவணா ஓ ஓ சரவணா
ஓ சரவண
ரோகரா.
சரவணா
சரவணா ஓ ஓ
ஓ சரவணா.
சரவணா.
கந்தனே கடம்பனே கைலை நாதன் மைந்தனே.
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 ஒரு புள்ளி மயிலேறி வருவள்ளி மணவாளனே.
ஒரு புள்ளி மயிலேறி வரும் வள்ளி மணவாளனே.
ஒரு புள்ளி மயிலேறி வருவள்ளி மணவாளனே.
முருகா புள்ளி மயிலேறி வரும் வள்ளி மணவாளனே.
மால்மருகனை மலை வாசனே ஓங்கார மால்மருகனை மலை வாசனே ஓங்கார ரூபனே.
ஓங்கார ரூபனே ஓங்கார ரூபனே.
சரவணா ஓ சரவணா ஓம்
சரவணா ஓ சரவணா
ரோகரா.
சரவணா ஓம் சரவணா ஓம்
ஓ சரவணா ஓ சரவணா.
சரவணா.
ஏ
குமரனே முருகனே குழந்தை வடிவேலனே.
ஏ குமரனே
குமரனே முருகனே குழந்தை வடிவேலனே.
குழந்தை வடிவேலனே.
குமரனே முருகனே குழந்தை வடிவேலனே.
முருகா.
குமரனே முருகனே குழந்தை வடிவேலனே.
ஆறு முகவேலனே ஆதரிக்க வேண்டுமே.
ஆறு முக வேலனே ஆதரிக்க வேண்டுமே.
வேலனே ஆதரிக்க வேண்டும்.
ஆறு முகவேலனே ஆதரிக்க வேண்டுமே.
தக்க தக்கத்தான்
ஆறு முக வேலனே ஆதரிக்க வேண்டும்.
மால்மருகனை மலை வாசனே ஓங்கார ரூப.
ரூபனே
மால்மருகனை மலை வாசனே ஓங்கார ரூபனே.
ஓங்கார ரூபனே சரவணா
சரவணா ஓம் சரவணா ஓம்
ஓ சரவணா ஓ சரவணா
அரோகரா.
சரவணா ஓம்
ஓ சரவணா ஓ சரவணா.
குமர குருபரனே வெற்றி வேளா வெற்றி வேளா.
வேலா வெற்றி வேலா
குமர குருபரனே வெற்றி வேளா.
வேலா வெற்றி வேலா.
ஏ குண்டல்வனமால் மருகா
மான்மருகா மான்மருகா
அமர சிறை அளித்த பாலா.
பாலா அளித்த பாலா.
எங்கள் ஆறுசடை வேல் முருகா, நான் பாடுவேனே ராமா உன்னை,
முருகாவேல் முருகா மா உன்னை ராமா உன்னை உம்மை தொழுவே உம்மை தோழுவே
பலகால முனை தொழுவே. நான் தேடுவேனே ராமா உன்னை,
மா உன்னை ராமா உன்னை
நான் தேடுவேனே ராமா உன்னை, தேடுவேனே ராமா உன்னை.
மா உன்னை ராமா உன்னை ராமா உன்னை
ஐயா தென்னாடு தேசமெல்லாம், இந்த தென்னாடு தேசமெல்லாம்.
தேசமெல்லாம் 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 தேசமெல்லாம்
ராமா ஒண்ணு ராமா ஒண்ணு ராமா ஒண்ணு
தேடுவேனே ராமா உன்னை.
ஏ தென்னாடு தேசமெல்லாம் ஐயா
நாடு உலகம்
ஏ தென்னாடு
தென்னாடு
நாடு உலகம் எல்லாம்
தேசமெல்லாம் தேசமெல்லாம்
ஐயா இடமிருக்கும் கணபதிய,
பகதிய கணபதியை
இடமிருக்கும் கணபதிய,
பதியை கணபதியை
ஏ வந்துதக வேண்டும் அம்மா.
ஐயா வேண்டும் ஐயா
வந்தாச்சு வந்தாச்சு.
வளமிருக்கும் சரஸ்வதிய,
பதியே சரஸ்வதியை
என் வாக்கில் வந்து குடியிருப்பா.
இருப்பா குடியிருப்பா
கண் கொடுத்த காளியம்மா
லியம்மா காளியம்மா
கதைக்கு வந்து அருள் புரிவா.
புரிவாரல் புரிவா
ஐயா மலையரசன் திருமகளே திருமகள், மலையரசன் திருமகளே, வாழ அம்பிகை அருள் புரிவா, அருள் புரி, வாழ அம்பிகை அருள் புரிவா.
மகளே திருமகள திருமகளை அருள் புரிவா அருள் புரிவா அருள் புரிவா
மலையரசன் திருமகளே
திருமகள திருமகளே திருமகளே
மலையரச திருமகள்
ஆளு அம்பிகையே அருள் புரிவாய்.
புரிவாருள் புரிவார் அருள் புரிவாருள் புரிவாய்.
ஏ அம்பிகையே அருள் புரிவாய்.
ஐயா நாட்டிலேயும் நல்ல நாடு, நல்ல நாடு, அப்படி நாட்டிலேயும் நல்ல நாடு.
நாடு நல்ல நாடு நல்ல நாடு நல்ல நாடு
ஐயா நாவலர்கள் புகழும் நாடு,
புகழும் நாடு புகழும் நாடு
அப்படி கோடமலை புளியும் நாடு.
ஐயோ நாடு பொழியும் நாடு
ஐயா குழந்த தண்டல் வீசும் நாடு.
வீசும் நாடு வீசும் நாடு
ஏ மானிருந்து விளையாடும், அப்படி மயிலிருந்து கீதம் பாடும்.
விளையாடும் விளையாடும் பாடும் கீதம் பாடும்
ஏ சன்னல் பின்னல் விளையும் நாடு, அங்க சரமிளகு காய்க்கும் நாடு.
ஐயோ நாடு விளையும் நாடு நாடு காய்க்கும் நாடு
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, பூக்கும் நாடு, அப்படி திருவாச்சி மலரும் நாடு.
நாடு பூக்கும் நாடு மலரும் நாடு மலரும் நாடு
ஐயா பெயர் புகழும் பெற்ற நாடு.
தான் வச்ச நாடு
அந்த தென்பொதிகை சீமையில
இல்ல சீமை இல்லை
ஐயா சீமையெல்லாம் பெயர் விளங்கும்.
விளங்கும் பெயர் விளங்கும்
நம்ம சிவந்திபுரம் நகரதில ஐயா சிறப்புடனே வாழ்ந்து வரும்.
வில்வல நகரதிலை வரும் வாழ்ந்து வரும்
அவர்தான் என்னுடைய குருநாதர்.
நாத குருநாத
அவர் யாரு என்று பார்ப்போமானால், யார் இந்த வடம் பொருந்த வைக்கும் பொருந்த அறிந்த படம் பொருந்தவை தாத்தா அருணாச்சல புலவர் பாதம், தாத்தா அருணாச்சல புலவர் பாதம்.
மான பார்ப்போமான இந்த வைக்கும் பொருந்த வைக்கும் பொருந்த வைக்கும் பாடும் புலவர் பாடும் பாடும் புலவர் பாடும்
அருந்தவடம் பொருந்த வைக்கும்
பொருந்தவாட பொருந்த வைக்கும் பொருந்த வைக்கும்
அருந்தவடம் பொருந்த வைக்கும்.
ஏ அருணாச்சல புலவர்
அருணாசலம் புலவர் பாதம் புலவர் பாதம்
தாத்தா
ஆமா
அருணாச்சலம் புலவர் பாதோ.
அருணாச்சல புலவர்.
ஏ
நானும் பாடறியம் படிப்பறிய ஐயா பாட்டினோட வகையறிய
வகையறிய
பாடறியா நாளையில
நாளையில்
என்னை படிக்க வைத்தார் தாய் தகப்ப.
என் தகப்ப
நான் எடறியா நாளையில ஐயா எழுத வைத்தார் என் குருவோ,
இல்ல குருவோ
அப்படி அப்படி
எழுத வைத்தார் என் குருவோ.
என் குருவோ
என்னை 10 மாதம் சுமந்தெடுத்த எங்கள் மாதா பிதா குருபாதம்
போட் போட்.
யாரோ
நான் ஒரு நாளும் மறவேன் என்று
பயாட்டை மறந்துட்டாலோ
அன்னம் உன்னை மறந்திட்டாலும் என் அண்ணாவியை மறப்பதில்லை.
மறப்பதில்லை
இந்த நெஞ்சொரு நாள் மறந்திட்டாலும்
மறந்துட்டாலோ
நினைவொரு நாள் மறப்பதில்லை.
மறப்பதில்லை
என்னை படித்து தந்த வாத்தியாரை நாங்கள் பலகால மறப்பதில்லை.
யாரை மறப்பதில்லை.
கற்றுத்தந்த வாத்தியாரை, கற்றுத்தந்த வாத்தியாரை நான் கனவிலையும் மறப்பதில்.
வாத்தியார வாத்தியாரே மறப்பதில்லை.
ஏ கத்து தந்த வாத்தியாரே,
வாத்தியாரே
ஆமா
கத்து தந்த
கற்றுத்தந்த வாத்தியாரே கனவிலையும் மறப்பதில்லை.
ஆ கனவேலையோ
ஏ
அன்பார்ந்த பெரியவர்களே,
என் அருமை தாய்மார்களே, ஆமா,
அதாவது உலகமெல்லாம் பயிர் விளங்கக்கூடிய,
இமய முதல் குமரி வரை பேரும்புகளும் வாங்கி வரக்கூடிய என்னய்யா,
அதாவது இந்த எடுப்பூர் மாநகரத்தில்
இது நம்ம சொந்த ஊரு, நம்ம பிறந்த சொந்த ஊர் எடுப்பூர், நம்ம பெத்த தாய் தான்.
சபாஷ், இந்த எடுப்பூர் மாநகரத்தில் நம்மளை தெரியாத ஆளே இருக்க முடியாது.
நமது ஊரிலே எல்லாருமே நம்மளை தெரிஞ்சிருப்பாங்க.
ஆமா,
அவர் மட்டும் கோவிச்சு படுத்து அப்பலே தூங்கிட்டாரு.
அப்படியா?
நான் படுத்து உறங்குதாரு பத்திலா.
இந்த எடுப்பூர் மாநகரத்தில் சீரோடு சிறப்போடும் ஐயா பெருமாள் சுவாமியுடைய வாசலில
நமது ஊரிலே ஆமையா இந்த கைலாச வாசலிலே
அம்மா சீரும் சிறப்புமாக குடை விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கண்கொள்ளா காட்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அல்லவா?
இந்த அருமையான வேளையிலே
இந்த பொன்னான வேளையிலே
அனைத்து பொதுமக்களுமாக ஆலயத்துக்கு வந்திருக்கிறார்கள்.
எல்லாருமே வந்தாச்சு, பாய் விரிச்சாச்சு, இடம் பிடிச்சாச்சு, கோயில்ல இடம் ஹவுஸ்ஃபுல் ஆகிவிட்டது.
ஆமா, பாயை விரிச்சு பில்லு பார்க்க உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா, அதைத்தான் சொன்னேன் ஐயா. சரி,
அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அருமையான வேளையில
இந்த பொன்னான வேளையிலே
கூட்டத்தை பார்த்தீங்களா? ஏ அப்பா,
ஏகப்பட்ட கூட்டம் அங்க
பார்ப்பதற்கு சிங்காரம்,
பந்தல் அலங்காரம், அது பார்ப்பதற்கு சிங்காரம்.
பந்தல் மட்டும் இருந்தா போதுமா? பந்தலுக்குள்ள எல்லாம் பாருங்க சனங்கள்,
ஆமா, எப்படி பார்த்தீங்கன்னா ஊர் பொதுமக்கள் சனங்கள்
ஏகப்பட்ட மக்கள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய இந்த
ஒலி ஒளி அமைப்பு பார்த்தீங்கன்னா கனி கனி ஒலி பெருக்கி.
சபாஷ் சபாஷ்.
கனினா கனி தானே.
அருமை பெருமையாகவே கொடை விழா நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, சீரும் சிறப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா வில்லிசை பாடுவதற்காக
சொல்லுங்க. ஆமா, வில்லுப்பாட்டு உங்கள் மத்தியில் நாங்கள் பாடுவதற்காக
பாபநாசத்திலிருந்து வந்திருக்கோம். மைனர் ராஜா வில்லிசை குழுவினர்கள்.
ஓ பாபநாசம் பக்கத்தில் வந்திருக்கோம். உங்க பேர் மைனர் ராஜா.
நேற்று வில்லுப்பாடு நம்ம தம்பி தான்.
அது தம்பி தான்.
ஆமா, போன வருஷம் போனது நம்ம தம்பி தான் சீதாராமன். எல்லாம் நாங்கள் எல்லாம் ஒரே சொந்தக்காரங்க தான்.
ஒரே ஃபேமிலி, கூட்டு ஃபேமிலி.
ஆமா, நம்ம இனங்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்க.
ஆமா, அப்படி சொல்லுங்க.
ஆக பாருங்க, ஐயாவுடைய வாசலில இப்ப ஸ்ரீராமருடைய சீதாதேவியுடைய திரு கல்யாண காட்சி இன்னைக்கு இரவு பொழுது.
சரி. ஆமா, சரி. ஓ, கல்யாண காட்சி ராத்திரி பொழுது
ஐயா ராமர் பிறந்திருக்கிறாரு.
இருக்கிறாரு.
இனிமேதான் ராமர் வளர்ந்து தாடகையை கொன்று அகலிகை சாபத்தை எல்லாம் தீர்த்து
ஆமா, சரி.
சீதாதேவி அம்மா பிறந்து சீதாவுடைய வில்லை வளைத்து ஸ்ரீராமனுக்கு சீதாதேவிக்கு திரு கல்யாணம்.
சீதாதேவி வில்லை வளைத்து கல்யாண காட்சி நடைபெற இருக்கிறது. நீங்க யாரும் விடிய விடிய தூங்கிடக்கூடாது. தூங்கு நாளைக்கு 150 ரூபா ஃபைன் அடிச்சிருவேன்.
யாரும் தூங்கக்கூடாதுன்னா எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க.
அதைத்தான் நான் மக பூசாரி கொடுத்துக்கிட்டே இருக்க.
அப்படி வாய் வந்து அரைச்சிக்கிட்டே இருந்தா தூக்கம் வராதான்.
Correct correct correct.
அப்படி ஐயாவுடைய வாசலில சீரும் சிறப்புமாக கொடை நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே,
ஆமா ஆமா ஐயா, நம்ம கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலா வந்துக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல், Yaly YouTube channel நேரடி ஒளிபரப்பு.
ஆமா, சபாஷ்.
ஆமா,
இப்ப நம்ம கோவில் நிகழ்ச்சி எல்லாம் தான் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
நம்ம கோயிலுக்கு எல்லாம் எடுக்க வந்திருக்காங்க. YouTube channel Yaly YouTube channel.
ஆமா,
இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்த சென்னையில ப்ரோக்ராம் முடிச்சு நேரம் வந்துட்டாரு.
இப்ப பாருங்க, இப்ப வந்து நேரடி ஒளிபரப்பு போட போறாங்க.
இப்ப லைவ் போட போறாரு. எல்லாருமே செல்லுல பாத்தீங்கன்னா செல்ல பார்த்து வீட்டுல இருந்துறாங்க, கோயிலுக்கு வந்துருங்க.
ஒரு 10 நிமிஷத்துல லைவ் போட்டு விட்டுருவாங்க.
ஆமா,
மெட்ராஸ்ல இருந்து பார்க்கலாம், கோயம்புத்தூர்ல இருந்து பார்க்கலாம், நம்ம வீட்டுல இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
எங்க இருந்தாலும் செல்லிலே நம்ம நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஸ்ரீராமரியம் பெருமானுடைய திருக்கதையை இப்போது பாட இருக்கிறோம்.
உங்கள் மத்தியிலே பாட இருக்கிறோம்.